ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஆஹ், ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வனிதா சித்திக்காக. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சித்தி வந்துட்டு இன்னைக்கு கார் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கார் வாங்க போகிறாங்க. அதனால் அம்மா எல்லாரும் வந்து கார் வாங்க போயிட்டாங்க. நானும் சாதனாவும் மட்டும்தான் இருந்தோம். நானும் சாதனாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சித்தி எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதனால் வரப்போகிறாங்க. நாங்கள் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அதனால நாங்கள் ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்துட்டோம். விசாகன் வந்து தூங்கிட்டாரு. அவர் தூங்குனவரை தூக்கிக்கிட்டு நாங்கள் வந்துட்டு கீழே வந்துட்டோம்.
ஆ
காருக்காக வெயிட் பண்றோம்.
செம்மையா செம்மையா இருக்கும். அதனால வாங்க.
ஆமா, இனிமே கார் தான். ஏறுனா கார், இறங்குனா காருன்ற மாதிரி.
அதனால வீடியோ அவங்க அவங்களுக்காக வெயிட்டிங். ஓ வந்தாச்சு. ஹாய்.
ஹாய், இந்தவா. கார் வாங்கியாச்சு.
ம் செம்மையா இருக்கியா காரு?
கார் எப்படி இருக்கு சனா?
செம்மையா இருக்கியா?
சூப்பரா இருக்கியா?
ம் ஹாய்.
ஒயிட்.
ஆமாம், ப்ளூ தானே சித்தி கேட்டுட்டு இருந்தீங்க?
ஆ, ப்ளூ வந்து ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் ஃபேட் ஆயிரும். இது ஒயிட்னா அப்படியே இருக்கும். அதனால
ஓகே, நல்லா. ஆ அம்மா எப்படிம்மா இருக்கு உனக்கு? சித்தி கூட காரில் வந்திருக்க.
சூப்பரா இருக்கு. எங்களோட ஆசையா தானே வனிதா வந்து இப்ப கார் வாங்கிட்டாங்க. இன்னும் இதுக்கு மேல மேலும் மேலும் நல்லபடியா வரணும் வனிதா.
அடுத்து எங்களையும் கூட்டு போறீங்களா சித்தி வெளியில?
ம்.
ஓகே.
ஹாப்பியா எல்லாரும். ட்ரீட் எல்லாம் எதுவும் இல்ல.
இது ஏது
அப்பா ம்
மாதிரி இருக்கான் பிரியா. ஓ, இந்த இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்களா?
செம்மையா இருக்கு.
ஆ, வேணா கழட்டுங்க. இது கலட்ட முடியாது. கலட்டினா அந்த இதோட பின்னாடி இருந்து எட்டி பார்க்கலாம் போல என்ன பொருள் இருக்குன்னு.
ம் சூப்பரா இருக்கியா கார்?
Thank you.
Okay.
இந்த கேக்கு டப்பாவும் சூப்பரா இருக்கியா?
இல்லை, நான் சொல்ற வேலையை சாதனா அன்னைக்கு செய்கிறாளே.
என்னன்னு பார்த்தேன். இது அதான் கேக்குன்னு எழுதி இருக்கு, அதான் கேக்.
இது என்னது?
வாவ்,
ஓ, இது அவங்க எடுத்துக்கவே இல்லையா?
இல்ல கொடுத்துட்டாங்கம்மா, இதுல வச்சிருக்காங்க போல.
ம்.
அப்படியே நாங்களும் இப்போ ஒரு ரவுண்டு வந்து காரில் அடிக்க போகிறாங்க. எங்கே போகிறாங்கங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். சித்தி கார் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்த இடம் எங்கே அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட தான் வந்திருக்கோம். ஆஹ் என்னன்னா ஆஹ் சித்தி வந்து இன்னைக்கு வந்து கார் வாங்க போகிறனால ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. அதனால் காலையிலையும் சாப்பிடல, மதியானமும் சாப்பிடல. வீட்டில் வந்து நான் கருவாட்டு குழம்பு தான் வச்சுருந்தேன் சாதனா. அதனால வந்து அவங்க சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கார் வாங்குவோம் எல்லாரையும் கூட்டிகிட்டு கடைக்கு வந்து சாப்பிட வந்திருக்கோம். யார் யார் வந்திருக்கோம்? மா Hi hi Avantika, Ashitha, Avantika,
Avantika இங்க பாரு, ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். தோத்தாங்க இல்ல உங்க கை.
சாதனா, ஆ, சாதனா, ஆ, விசாகன் தூங்குறான்.
வா
சித்தி, சித்தி ஹாய் சித்தி. ஜாலியா இருக்கு, செம்மையா எல்லாம் கார்ல வந்தோம், வந்து சாப்பிட வந்தாச்சு.
அப்படி முழுசா சாப்பிடுறதுனால இப்படி ரோட்ல இப்படி உட்காந்து
இப்படி ரோட்டு கடையில உட்காந்து சாப்பிடுறது ஒரு மாதிரி நல்லா இருக்கும்ல.
செப்பல் எங்க? செப்பல் போடு. செப்பல் இங்க எங்க இருக்குது? அது காருக்குள்ள கிடக்கு.
எல்லாரும் என்னென்ன சொல்லியிருக்காங்கங்கிறத வந்தோடனே பார்க்கலாம். Noodles, chicken noodles.
அம்மா சாப்பிடுமா.
அம்மா நீ என்னம்மா சொல்லியிருக்க?
என்ன சொல்ற?
என்ன நீ என்ன சாப்பிட சொல்லியிருக்க?
நான் வந்து ஃப்ரைட் ரைஸ்.
அம்மா ஃப்ரைட் ரைஸ், சாதனா நானும் சிக்கன் ரைஸ், அம்மு வந்து பானிபூரி.
ம் நூடுல்ஸ் சூப்பராக இருக்கும். அக்கா வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாங்களும் இங்க இருக்கிறதுனால வேம்பூருக்கு அவங்களாலையும் வர முடியல. ஏன்னா அவங்களாம் வரும்போதே வந்து ரொம்ப டைம்லாம் முடிஞ்சு போய் தான் வர்றாங்க. ஒரு வாரம் டயத்துல தான் வந்தாங்க. இப்போ அவங்க வீடு வந்து பால் காய்ச்சினதுனால நாங்களாம் எல்லாம் போயிருந்தோம். அது பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா அக்கா வந்து இங்க வனிதா வீட்டுக்கு வரணும்னு இன்னைக்கு வந்திருக்காங்க. ஆஹ்
வனிதா வீட்டுக்கு மட்டும் இல்லை, உங்களையும் பார்க்கணும் தான்.
எங்களையும் பாக்குறதுக்காக வந்திருக்காங்களாம். அதனால அக்காவுக்கு வந்து அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் போன டைம் துபாயில இருக்கும்போது பஜ்ஜி வந்து நீங்க சுடுறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாரு. நான் ஒவ்வொரு டைம் இங்க வரும்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஊர் வேங்கூருக்கு வர சொல்றப்ப அவங்களுக்கு டைமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. அதெல்லாம் இன்னைக்கு வந்திருக்காங்களேன்ட்டு சாதனா வந்து வாழைப்பூ வடையும் நான் வந்து பஜ்ஜியும் சுட்டேன் இன்னைக்கு. எப்படி இருக்கு பஜ்ஜி?
சூப்பர் சூப்பர் பஜ்ஜி. மெலிசா இது போட்டு வாழைக்காய் பஜ்ஜி போட்டு
ம்.
அந்த
இந்த டேஸ்ட் எங்கேயும் அடிக்க முடியாது.
அம்மாவும் அண்ணன் வர போறாங்கன்னொடனே சொன்னாங்க இந்த மாதிரி.
சவுண்ட் வாய்ஸ் கேட்கல.
ஆஹ் அண்ணனுக்கு வந்து பஜ்ஜினா ரொம்ப பிடிக்கும்னு அம்மா ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்தாங்க. கடைசி அதே மாதிரியே வந்து பஜ்ஜி செஞ்சுட்டாங்க.
இல்ல அவங்களுக்கு வந்து மட்டன் இது மாதிரி சமையல் என்ன சமைச்சாலும் எனக்கு ஒரு ஆசை என்னன்னா வந்து அவருக்கு பஜ்ஜி தான் ரொம்ப பிடிக்கும், அது சுட்டு கொடுக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா ஒவ்வொரு டைம் வரும்போது நான் எப்படியே சொல்லுவேன், ஆனா நான் வீட்டுக்கு வாங்க பஜ்ஜி சுட்டு தரேன்னு சொல்லுவேன். அப்போ வந்து பாத்தீங்கன்னா டைம் இருக்காது, அவருக்கு வர முடியாது.
இல்லை,
ஆனா இன்னைக்கு அவர் வராங்கன்னு சொன்னோடனே நம்ம எது எப்படியும் இன்னைக்கு வந்து பஜ்ஜி சுட்டு கொடுத்துடணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதே மாதிரி அவருக்கு சுட்டு கொடுத்துட்டேன்.
வனிதாவும் எப்பவும் பஜ்ஜி சுட்டு தரும் வீட்டுக்கு போனா.
ஆ.
எப்போ பார்த்தாலும் அவர் வம்பிழுப்பாரு, உங்க அக்கா சுடுற பஜ்ஜி மாதிரி வராது வனிதா அப்படின்னு சொல்லிட்டு.
அதனால பஜ்ஜி
இல்ல, ஒரு இப்ப உங்க இவங்க அந்த இன்டர்நேஷனல் சிட்டியில் இருக்கும் தானே, ஒரு பிளேட் ஃபுல்லாக எடுத்துட்டு வந்தாங்க, ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க.
துபாய்க்கு போனப்ப.
ஆமா, அந்த மாதிரி மழை அப்ப வந்து
ம்.
கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சு பஜ்ஜி காலி ஆயிருக்கும்.
சரியா வாழைக்காய் கூட கிடைக்கல, வெறும் வெங்காயம்.
பதினஞ்சு பஜ்ஜி காலி ஆயிருக்கும்.
பதினஞ்சு வச்சு.
அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அண்ணனுக்கு. அதனால இன்னைக்கு வீட்டுக்கு வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படியாவது அண்ணன் சீக்கிரம் கிளம்புறேன் நாங்க நான் தான் இல்லைண்ணா ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, உடனே பஜ்ஜி சுட்டு தரேன் சாப்பிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அக்காவும் அண்ணனுக்கும் இது செஞ்சு கொடுத்ததுல.
இது சடன் சடன் சேர்த்து சாப்பிட்றேன்.
சரணுக்காக சரணும் வந்து சொல்லிட்டே இருப்பான், அக்காவும் அண்ணனும் வந்தா நீங்க நல்லா கவனிக்கணும், நல்லா பாத்துக்கணும்னு சொல்லுவான்.
ஆமா ஆமா, இது சரண் வந்து எங்கள்கிட்ட எப்போதுமே வேண்டுதல், எப்போ ஃபோன் பண்ணாலும் அண்ணன் வந்து சரண்ட்ட நீங்க பேசுனீங்களா அப்படின்னு கேட்பாரு. அதே மாதிரி வந்து சரண் வந்து எப்போ எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணாலும் சொல்லிட்டே இருப்பான். அன்னைக்கு வந்து ச- அக்காவும் அண்ணனும் ஊருக்கு வராங்கன்னு சொன்னோடனே, ஆஹ் அம்மா அந்த அண்ணனும் அக்காவும் ஊருக்கு வந்துட்டாங்க, அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா உங்களால நிறைய செய்ய முடியலன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ என்ன பிடிக்குமோ அதை நீங்க கண்டிப்பா செஞ்சு வைங்கம்மா. அங்க வீட்டுக்கு வந்துட்டா, ஏன்னா அவங்களாம் வந்து வெள்ளாட்டு கறிலாம் அங்கெல்லாம் கிடைக்காது, நம்ம ஊர்ல அது கிடைக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது. அதனால நீங்க புதன் ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம ஊர்ல அறுப்பாங்க, அதை அறுத்து சாப்பிட்டு போ- செஞ்சு கொடுங்க. அஹ் சுக்கா போட்டு அஹ் நீங்க என்ன அவங்களுக்கு குழம்பு வச்சு அவங்களுக்கு பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு தான் எப்போதும் சரண் சொல்லிட்டே இருப்பான். அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் மட்டன் கிரேவி செஞ்சோம்.
நல்லா இருக்கு.
ஆனா வந்து பஜ்ஜி சுட்டு வாழைப்பூ வடை. இது வந்து வனிதா வயல்ல கிடைச்ச வாழைப்பூவும் வாழைக்காவும் இங்க வனிதா வயல்ல இருந்ததுனால நேத்து கொண்டு வந்திருந்தோம். சரி அதை உடனே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர், நல்லா இருக்கு.
அக்கா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்லக்கா?
ம்.
வடை வந்து சாதனா, பஜ்ஜி அம்மா, நான் சாம்பார், சாதனா மட்டன் கிரேவி.
ஆ சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ சரிடா.
நீ என்ன சொல்லி கொடுத்தது நான் நல்லா இருக்காங்க.
வெங்காயம் பஜ்ஜி. ஏன் நீங்க படுத்துருக்கீங்க?
நேத்து நீ சாப்பிடா? ஐயோ
நீ வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்டாதான் வாய்.
சாதனாவோட மசாலா.
ம்,
என்னென்ன பஜ்ஜி? வெங்காய பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜி,
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அம்மா வந்து கொஞ்சமா வந்து மாவு பிசைஞ்சுட்டாங்க. சரி, நம்மளால எவ்வளோ கஞ்சத்தனமா எல்லாத்தையும் மாவை தொட்டு தொடாமையும் நம்ம டக்குன்னு ஒரு வாழைக்காவை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தடவி தடவி போட்டுட்டு இருக்கேன். அது என்னன்னா அம்மா வந்து அது என்னது காய் துருவுறதுல போட்டாங்க. ஆனா அது வந்து என்னன்னு தெரியல, சரியா வரவே இல்லை, எல்லாம் தீச்சி தீச்சி வந்துச்சு. அதனால அப்படியே தடவி தடவி
நம்ம ஸ்டைலில் போடுறாங்க. வெங்காய பஜ்ஜி, அப்புறம் அக்காக்காக வெங்காய பஜ்ஜி, அண்ணனுக்காக வாழைக்காய் பஜ்ஜி.
சூப்பர்.
நல்லா இருக்கா?
ரொம்ப thanks.
ஆனா ஆனா என் பஜ்ஜியும் குறை சொல்லுவீங்க பாத்தீங்களா?
போட்டு தரலையே. நம்ம போட்டு தரமா, போட்டு தரோம். அண்ணன் வராரு, நம்ம வீட்டுலதான் போவோம்.
ஆஹ் அண்ணே வராருன்னு உடனே டப்புன்னு செஞ்சு கொடுத்துருவேன் பாருங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு என்ன தட்டாலும் உங்க கீதா அக்கா போடுற பஜ்ஜி மாதிரி இல்லைன்னு சொல்றாங்க.
பொசுக்குன்னு போயிடும்.
முடிஞ்சிடும்.
ஆமா, சாப்பிட்டுட்டு வேற சொல்லுவாரு, உங்க அக்கா போடுற பஜ்ஜி மாதிரி.
இருக்கிறதே போட்டு சொல்லுவாங்க. கொஞ்சம் பக்கடா போட்டுருங்க
சாணம் இருக்கிறதுல தடவி தடவி போட்டுட்டு இருக்கா.
உங்க அக்கா.